Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. யோகி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். Yogi Ramsuratkumar Mandalam பஜனை வகுப்பினுடைய பாடல்களில் மூன்றாவது பாடலாக அறிமுகம் செய்யப்பட்ட கவிஞர் பெரியசாமி தூரன் அவர்களுடைய சின்ன குழந்தையாய் தோன்றுவான் என்கின்ற பாடல் இன்றைக்கு பதிவேற்றம் செய்யப்பட இருக்கின்றது. 1980களிலே பகவானை வந்து அடைந்தவர் தமிழ் அறிஞர் பெரியசாமி தூரன் அவர்கள். பத்மபூஷன் விருது வாங்கியவர், தமிழ் கலைச்சொலகராதி முதன் முதலாக தமிழ் மொழிக்கு தயாரித்து அளித்தவர், குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர், சிறந்த கர்நாடக சங்கீத ஞானமிக்கவர். அந்த கர்நாடக சங்கீத ஞானத்தோடு பகவான் மீது அற்புதமான பாடல்கள் எழுதியவர். குறிப்பாக இந்த பாடல் அன்று பகவானை அந்த தமிழ் கவிஞர்கள், அந்த தமிழ் அறிஞர்கள் எப்படி அனுபவித்திருக்கின்றார்கள், எவ்வளவு ஆழமாக யோகியோடு அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது இந்த பாடல் வரியிலே மிக அழகாக வெளிப்படுகின்றது. சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண் திசை வீசுரையாடல்கள். அந்த புன்னை மரத்தடியிலே என்னதொரு வாழ்க்கை 80களிலே இந்த தமிழ் அறிஞர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அவன் சின்ன குழந்தையாகத்தான் தோன்றுவான், ஆனால் அவன் ஒரு தெய்வ குழந்தையாய் நம் இதயங்களிலே கால் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள். ஏன்னா பகவான் மீது இவர்கள் இயற்றுகின்ற பாடல்கள் மட்டுமல்ல, நல்ல தமிழ் பாடல்களை தேவாரம் பாட சொல்லி சாமி கேட்பார், திருவாசகம் பாட சொல்லி கேட்பார், திருப்புகழ் பாட சொல்லி கேட்பார். இப்படி தமிழறிஞர்களுக்கு தெரிந்த எல்லா தமிழ் பாடல்களும் அங்கே யோகியை சுற்றி நடம் புரிந்தன. அதை இந்த தமிழறிஞர்கள் பகவான் முன் பாடியிருக்கின்றனர். அதைத்தான் அழகாக தூரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண் திசை வீசுரையாடல்கள். இதெல்லாம் அடிப்படை என்ன? ஞானம் எண் திசையிலும் வீசுகின்ற உரையாடல்கள், ஞானத்தை நோக்கி நகர்த்துகின்ற குருநாதனாக புன்னை மரத்தின் அடியில் யோகி இருந்திருக்கிறார் என்பதை இந்த பாடல் வரிகள் அழகாக படம் பிடித்து காட்டுகின்றன. வல்ல பிணிகளை ஓட்டுவான் என்றும் வாதனை தவிர்த்தின்பம் ஊட்டுவான். வந்த பிணிகளையெல்லாம் ஓட்டி இருக்கின்றான், நம்முடைய வாதனைகளையெல்லாம் தவிர்த்து இன்பம் ஊட்டுகின்றவனாக இருக்கின்றான் என்று யோகியை என்ன அழகாக இந்த தமிழ் கவிஞர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்பது இந்த பாடலிலே வெளிப்படுகின்றது. மெல்லவரும் தென்றல் போன்றவன் ஞான மெய்ப்பொருள் காட்டியிடும் சான்றவன். அவன் தென்றல் தான், ஆனால் சாதாரண தென்றலா, ஞானத்தை நமக்கு கொண்டு தருகின்ற தென்றலாக யோகி திகழ்ந்தார் என்பதை இந்த பாடல் படம் பிடித்து காட்டுகின்றது. சொல்லரும் வேதமை தந்தையாம், வேதத்தினுடைய தந்தையே பகவான் Yogi Ramsuratkumar என 80களிலேயே தமிழ் கவிஞர்கள் போற்றி இருக்கின்றார்கள். செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இந்த இனிய பாடலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். தூரன் பாடலிலே தோய்ந்து கேளுங்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண்டிசை வீசுரையாடல்கள். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண்டிசை வீசுரையாடல்கள். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். கண்ணிலே பேரொளி வீசுதே, அதை காண்பதற்கே மிக கூசுதே. கண்ணிலே பேரொளி வீசுதே, அதை காண்பதற்கே மிக கூசுதே. என்னரும் ராம் சூரத் யோகியாம், தந்தை ஈசனை காட்டும் நல்தேகியாம். என்னரும் ராம் சூரத் யோகியாம், தந்தை ஈசனை காட்டும் நல் யோகியாம். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண்டிசை வீசுரையாடல்கள். வல்ல பிணிகளை ஓட்டுவான், என்றும் வாதனை தவிர்த்தின்பம் ஊட்டுவான். வல்ல பிணிகளை ஓட்டுவான், என்றும் வாதனை தவிர்த்தின்பம் ஊட்டுவான். எல்லையில் அன்பெனும் ஜோதியாம், நமக்கேற்றம் தருவதில்லாதியான். எல்லையில் அன்பெனும் ஜோதியாம், நமக்கேற்றம் தருவதில்லாதியான். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண்டிசை வீசுரையாடல்கள்.
மெல்ல வரும் தென்றல் போன்றவன், ஞானமெய் பொருள் காட்டிடும் சான்றவன். மெல்ல வரும் தென்றல் போன்றவன், ஞானமெய் பொருள் காட்டிடும் சான்றவன். சொல்லரும் வேதமை தந்தையாம் ராம் சுரத்குமாரனும் எந்தையாம். சொல்லரும் வேதமை தந்தையாம் ராம் சுரத்குமாரனும் எந்தையாம். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஒன்றுவான். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஒன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண் திசை வீசுரையாடல்கள். என்னென்னவோ பல பாடல்கள், ஞானம் எண் திசை வீசுரையாடல்கள்.